அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். நாம் தமிழர் கட்சி இனி ஒருபோதும் தேர்தல் அரசியல்ல ஜெயிக்கவே முடியாது. தமிழ் தேசியமும் இந்த மண்ணுல வெல்ல போறதே கிடையாது. நாம் தமிழர் கட்சி மட்டும் கிடையாது, திமுக, அதிமுக, மதிமுக, தேமுதிக, விசிக, இல்ல இப்ப புதுசா வந்திருக்கிற விஜயோட தவெக அப்படின்னு தமிழ்நாட்டோட எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் இனி தேர்தல் அரசியல்ல ஜெயிக்கவே முடியாது. ஜெயிச்சாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே முடியாது. ஏன்னா ஒன்றிய பாஜக அரசு தன்னுடைய கைப்பாவையான தேர்தல் ஆணையத்தை வச்சு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆப்பா சீவி வைக்க போறாங்க. ஆமாங்க, வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற பெயரில் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல்ல திருத்தங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில பல புதிய வாக்காளர்களை பட்டியல்ல சேர்த்திருக்கிறாங்க. ஏற்கனவே பட்டியலில் இருக்கக்கூடிய எலிஜிபிள் ஓட்டர்ஸ், தகுதி வாய்ந்த வாக்காளர்களை எந்த ஒரு காரணமும் சொல்லாம பட்டியல்ல இருந்து நீக்கி இருக்கிறாங்க. நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒன்னு ரெண்டு பேரை நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்க கூடாது. பல லட்சக்கணக்கான தகுதி வாய்ந்த வாக்காளர்களை எந்த ஒரு காரணமும் இல்லாம வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டோட வாக்காளர் பட்டியல்லையும் பீகாரை சேர்ந்த 6.7 லட்சம் நபர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க போறாங்க. அவங்கள தமிழ்நாட்டோட வாக்காளர் பட்டியல்ல சேர்க்க போறாங்க. இது இத்தோட நிக்க போறது கிடையாது. தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய 70 லட்சம் வட மாநிலத்தவர்களுக்கு தமிழ்நாட்டோட வாக்காளர் பட்டியல்ல இடம் கொடுத்து அவங்களுக்கு வாக்குரிமையை கொடுக்க போறாங்க. தமிழ்நாட்டுல 10 விழுக்காடு, வெறும் 10% வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டால் அது தமிழ்நாட்டோட அரசியல் எதிர்காலத்தையே மொத்தமா புரட்டி போட்டுடும், தலைகீழா மாத்திடும் அப்படின்னு அரசியல் ஆய்வாளர்கள் தெளிவா சுட்டி காட்டுறாங்க. இன்னமும் உங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெற்ற வட மாநிலத்தவர்களால் தமிழ் இனத்தின் அரசியல் எதிர்காலம் என்பது மொத்தமாக இருண்டுவிடும். ஆமா, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்ப தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை பெற்ற இந்திக்காரர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? தமிழ்நாட்டு கட்சிக்கா? சத்தியமா கிடையாது. அடிச்சு சொல்றேன், அவங்க தேசிய கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அட ஏன்பா ரொம்ப பயமுறுத்துறிய, இது இந்தியா. இந்தியாவில் வாழக்கூடிய அனைவருமே இந்தியர்கள். இந்தியர்கள் யார் வேணும்னாலும் எந்த மாநிலத்திற்கு வேணும்னாலும் போய் குடியேறி நிரந்தரமா அங்கேயே தங்கி அந்த மாநிலத்திலேயே ஓட்டுரிமை வாங்கி அங்க ஓட்டு போடலாம் அப்படின்னு சட்டமே சொல்லுது. அதைத்தான் தேர்தல் ஆணையமும் செய்யுது. இத போய் இவ்வளோ பில்டப் கொடுத்து பயமுறுத்துறியே அப்படின்னு கேட்கலாம்.
சங்கிங்க தான் இப்படிப்பட்ட கேனத்தனமான தற்குறித்தனமான ஒரு கேள்வியை கேட்பாங்க. ஆனா இத அவ்வளவு எளிமையா எடுத்துக்கிட்டு கடந்து போக முடியாது. ஏன்னா இந்தியா என்பது ஒற்றை தன்மை கொண்ட ஒரு தேசம் கிடையாது. இந்தியா என்பது ஒரு ஒன்றியம். இந்த இந்திய துணைக்கண்டத்திற்குள்ள தமிழ் தேசம் இருக்கு, ஆந்திர தேசம் இருக்கு, கன்னட தேசம் இருக்கு, மலையாள தேசம் இருக்கு, மராட்டிய தேசம் இருக்கு, குஜராத்தி தேசம் இருக்கு, பஞ்சாபி தேசம் இருக்கு. இப்படி பல மொழி வழி தேசிய இனங்களின் தாயகங்கள் ஒன்றாக சேர்ந்துதான் இந்தியா என்கின்ற ஒரு ஒன்றியத்தை, ஒரு நாட்டை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த இந்திய ஒன்றியத்துல ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் அவங்களோட சொந்த தாயகத்துல ஓட்டுரிமை இருக்கும் போது எதுக்காக வேற ஒரு மாநிலத்துல அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கணும்? இதுதான் நம்முடைய எளிமையான கேள்வி. இத இன்னமும் புரியுற மாதிரி கேட்கணும்னா, இப்ப பீகாரிகளுக்கு பீகார்ல ஓட்டுரிமை இருக்கும் போது எதுக்காக அவங்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டுரிமை கொடுக்கணும்? இது அப்பட்டமான ஒரு இந்தி திணிப்பு தான். ஆமா, இதுவும் ஒரு வகையான இந்தி திணிப்பு தான். இந்தி மொழிய நேரடியா திணிச்சாதானே நீ கண்டுபிடிச்சு எதிர்க்கிற. நான் இந்திக்காரன் வழியா இந்தி மொழியை திணிச்சா நீ என்ன பண்ணுவ? இந்த வேலையத்தான் பாஜக இப்ப ரொம்ப தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை எப்படியாவது ஒரு கலப்பின மண்டலமா மாத்திரணும், இந்த தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கான தாயகமா இருக்கக்கூடாது அப்படின்னு பல ஆண்டுகளாக இந்திய ஆரிய ஆளும் வர்க்கங்கள் கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த காலத்துல இதே வேலையை காங்கிரஸ் கட்சியும் செஞ்சது. இப்ப பாஜக அதை ரொம்ப தீவிரமா செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுலயும் இந்தியாவுல வேற எந்த ஒரு தேசிய இனத்தை விடவும் தமிழ் தேசிய இனத்தையும் அதனுடைய தாயகத்தையும் கலப்பின மண்டலமா மாத்துறதுல இந்திய ஆரிய ஆளும் வர்க்கங்கள் ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த தமிழ் இனம் மட்டும்தான் இந்திய ஆரிய ஆளும் வர்க்கங்கள் கொண்டு வருகின்ற எல்லா திட்டங்களையும் அதனுள் இருக்கின்ற ஆரிய சனாதன பின்புலத்தையும் எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது அவங்களோட அகண்ட பாரதம், இந்துத்துவ இந்தியா என்கின்ற கனவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தமிழ்நாட்டை ஒரு கலப்பின மண்டலமா மாத்திரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, okay, come to the point. இப்ப ஆரம்பத்திலேயே கேட்ட கேள்வியை மறுபடியும் கேட்கிறேன். தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை பெற்ற வட மாநிலத்தவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? நாம் தமிழர் கட்சிக்கா, திமுகவிற்கா, அதிமுகவிற்கா, மதிமுகவிற்கா, தேமுதிகவிற்கா, அண்ணன் தொல் திருமாவளவனோட விசிகவிற்கா, இல்ல இப்ப புதுசா வந்திருக்கிறாரு நடிகர் விஜய் அவரோட தாவேக்காவிற்கு ஓட்டு போடுவாங்களா? சத்தியமா தமிழ்நாட்டோட எந்த ஒரு அரசியல் கட்சிகளுக்கும் வட மாநிலத்தை சேர்ந்த வாக்காளர்கள் ஓட்டு போடவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே காங்கிரஸ், பாஜக மட்டும்தான். அதுலயும் குறிப்பா இன்றைய தேதிக்கு வட மாநிலத்தை சேர்ந்த வாக்காளர்கள், இந்தி வாக்காளர்கள் பாஜகவிற்கு தான் ஓட்டு போடுவாங்க. எந்த பாஜக தமிழ்நாட்டிற்குள்ள வரக்கூடாது அப்படின்னு இத்தனை ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கிறோமோ அந்த பாஜக, அந்த இந்துத்துவ சக்திகள் தமிழ்நாட்டில் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்திற்கு பிறகு ரொம்ப சுலபமா உள்ள நுழைஞ்சிருவாங்க, ஆட்சி அதிகாரத்திற்கும் வந்துருவாங்க.
எந்த இந்தியை எதிர்த்து உயிரை கொடுத்து இத்தனை ஆண்டுகளா போராடிக்கிட்டு இருக்கிறோமோ அந்த இந்தி மொழியும் தமிழ்நாட்டோட இரண்டாவது ஆட்சி மொழியா வந்துரும். அதன் பிறகு வேற வழியே இல்லாம நம்முடைய எதிர்கால சந்ததியினர் இந்தி மொழியை படிச்சுதான் தீருவாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் இந்த தமிழ் இனத்தோட கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, இலக்கியம் அப்படின்னு எதுவுமே இருக்காது. இதையெல்லாம் கூட விடுங்க, இன்றைய 2K kids இளம் தலைமுறையினர் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுறாங்களே தமிழ் சினிமா, அந்த தமிழ் சினிமா கூட மிஞ்சாது. ஏன் தெரியுமா? நீ தான் ஹிந்தி படிச்சிட்டியே, உனக்கு எதுக்காக தமிழ் சினிமா? நான் இந்தியிலேயே படம் எடுத்து விடுறேன், நீ அதையே பாரு அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவிற்கும் மொத்தமா முழுக்கு போட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் தமிழ் திரை உலகத்திற்கு பெரிய திண்டுக்கல் பூட்டா வாங்கி பூட்டிட்டு நடைய கட்ட வேண்டியதுதான். ஒரு தேசிய இனத்தோட தாயகத்துல இன்னொரு தேசிய இனத்தை குடியேற அனுமதிச்சா அது என்ன மாதிரியான பேராபத்தான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கு இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு போர் சாட்சியா இருக்கு. இரண்டாம் உலக போர்ல நாஜி ஜெர்மனியால இனப்படுகொலை செய்யப்பட்டு அழித்து ஒழிக்கப்பட்ட யூதர்களுக்கு போக்கிடம் இல்லாததுனால அவங்க மேல பரிதாபப்பட்டு அவங்களுக்கு இடம் கொடுத்த பாலஸ்தீனியர்களுக்கு இன்னைக்கு என்ன நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். எந்த யூதர்கள் மேல பரிதாபப்பட்டு இடம் கொடுத்தாங்களோ அந்த யூதர்களாலேயே பாலஸ்தீனியர்கள் இன்றைக்கு கொன்று ஒழிக்கப்படுவதை கண் எதிர்க்க பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். ஒரு அப்பட்டமான இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் உலக நாடுகளால அதை தடுத்து நிறுத்தவே முடியல. பல நூறு ஆண்டுகால போராட்டம் ஸ்காட்லாண்டோட தனிநாட்டு கோரிக்கை என்பது. அந்த தனிநாட்டு கோரிக்கையை 2014ஆம் ஆண்டு ஜனநாயக முறைப்படியே தோற்கடிச்சு காட்டுச்சு பிரிட்டன். ஆமா, பல நூறு ஆண்டுகளாக ஸ்காட்லாந்து பிரிட்டனில் இருந்து விடுதலை பெற்று தனி நாடா போகணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்காக 2014ல பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அந்த பொது வாக்கெடுப்புல வெறும் 10.5 வாக்கு விழுக்காடு வித்தியாசத்துல ஸ்காட்லாண்டோட நீண்ட நெடிய கால தனிநாட்டு போராட்டம் என்பது தோற்கடிக்கப்பட்டுச்சு. ஏன் தெரியுமா? ஸ்காட்லாந்துல அளவுக்கு அதிகமா குடியேறிய பிரித்தானியர்களும் இந்த பொது வாக்கெடுப்புல ஓட்டு போட்டாங்க. அவங்க ஸ்காட்லாந்து தனியா போகக்கூடாது, பிரிட்டனோட இணைஞ்சுதான் இருக்கணும் அப்படிங்கிற தரப்புக்கு ஓட்டு போட்டாங்க. வாக்கு எண்ணிக்கையில இந்த தரப்புக்கு, அதாவது ஸ்காட்லாந்து தனி நாடா போகக்கூடாது என்கின்ற தரப்புக்கு அதிகமான ஓட்டு வந்ததுனால ஸ்காட்லாண்டோட சுதந்திர கோரிக்கை, தனிநாட்டு கோரிக்கை என்பது மொத்தமா முடிஞ்சு போச்சு. இப்ப தெரியுதா, ஒரு தேசிய இனத்தோட சொந்த தாயகத்துல வேற ஒரு இனத்தை குடியேத்துனா அது என்ன மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கு இது எல்லாம் தான் சிறப்பான அழகான எடுத்துக்காட்டு. நான் ஏன் எடுத்துக்காட்டை தேடி எங்க எங்கேயோ அலையணும்? தோ பக்கத்துல நம்முடைய இன்னொரு தாய் நிலத்துல 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தேரியா வந்து குடியேறிய விஜயனுக்கு இடம் கொடுக்க போய் தானே நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் இன படுகொலை செஞ்சு அழிச்சு ஒழிக்கப்பட்டாங்க. 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜயநகர பேரரசோட நாயக்க மன்னர்களுக்கு நம்முடைய ஆட்சி அதிகாரத்தை விட்டு கொடுக்க போய் தானே இன்னைக்கு இந்த தமிழினம் தங்களுடைய சொந்த தாய் நிலத்திலேயே எல்லா ஆட்சி அதிகாரத்தையும் பிற மொழியாளர்கள் கிட்ட இழந்துட்டு நிக்குது. இதை விட சிறந்த எடுத்துக்காட்டு தேவையா? இனிமேலும் நாம முழிச்சுக்கலன்னு வைங்க, அவ்வளவுதான், சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்படி ஒரு நிலைமை வரும் அப்படிங்கறதுனால தான் அண்ணன் சீமானும் ஐயா மணியரசனும் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டாங்க. விடாதீங்க விடாதீங்க, அளவுக்கு அதிகமா வட மாநிலத்தவர்களை தமிழ்நாட்டுல குடியேற விடாதீங்க, அவங்களோட வருகையை கட்டுப்படுத்துங்க, வரவங்களோட பின்னணியை ஆராய்ஞ்சி அந்த தகவலை எல்லாம் எடுத்து வைங்க, எல்லாத்தையும் விட குறிப்பா இன்னர் லைன் பர்மிட் முறையை கொண்டு வாங்க. வேலைக்காக இங்க வர வட மாநிலத்தவர்கள் வேலை முடிஞ்ச உடனே அவனுடைய சொந்த ஊருக்கு கிளம்பி போயிடணும், இங்கேயே நிரந்தரமா தங்கக்கூடாது, அவனுக்கு ரேஷன் அட்டை கொடுக்க கூடாது, வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்க கூடாது அப்படின்னு எத்தனை போராட்டங்கள் எத்தனை பொதுக்கூட்டங்கள் நடத்தி இருப்பாங்க. அப்பெல்லாம் இந்த திராவிட இயக்கத்தவர்கள் அண்ணன் seeman அவர்களையும் ஐயா maniyarasan அவர்களையும் எவ்வளவு கேலி கிண்டல் செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுல வாக்குரிமை வாங்க போறாங்க. அப்படி வாங்கிட்டாங்கன்னு வைங்க, இந்த திராவிட கட்சிகளுக்கும் சேர்த்துதான் ஆப்படிப்பாங்க. அன்னைக்கு இந்த திராவிட வாடகை வாய்கள் எல்லாம் என்ன பேசுது அப்படிங்கிறத பார்க்க தானே போறேன். அவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் கவலை இல்லைங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு கலப்பின மண்டலமாக மாறுவதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அவங்களும் கூட இதைத்தான் எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா இந்த தமிழ்நாடு தமிழர்களோட தாயகமா இருக்கிற வரைக்கும் தானே இது ஏன் நாடு, இதை நான் தான் ஆளுவேன் அப்படின்னு கேட்டு நீ போராடுவ. அது இல்லாம ஆயிட்டா கடைசி வரைக்கும் நாங்களே இந்த நாட்டை ஆளலாம்ல. அதனால வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெறுவதையும் இந்த தமிழ்நாடு கலப்பின மண்டலமாக மாறுவதையும் அவங்க ஆதரிக்கிறாங்க. கடைசியா ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒரு விவாதம் நடந்துச்சு. அளவுக்கு அதிகமான வட மாநிலத்தவர் வருகை என்பது நன்மையா தீமையா? இதுல நன்மை அப்படிங்கிற தரப்புல யார் யாரெல்லாம் இந்த இந்திக்காரங்களை ஆதரிச்சு பேச வந்தாங்க ஞாபகம் இருக்கா? யூடியூப் ரூட்டஸ், அப்புறம் இந்த தகவல் புலியான இந்திரகுமார் தேரடி, அரண்செய் மகிழ்நன், இப்படி அத்தனை திராவிட பக்கவாத்திய கோஷ்டிகளும் இந்த இந்திக்காரர்களின் வருகையை ஆதரிச்சு பேசுனாங்க. இவனுங்களுக்கு எந்த கவலையும் இல்லைங்க. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. ஏற்கனவே இந்த திராவிட கட்சிகளால நம்முடைய அரசியல் உரிமைகளை இழந்துட்டு நிக்கிறோம். இப்ப இந்திக்காரங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டுட்டா மிச்ச சொச்சம் இருக்கிற உரிமைகளும் பறிக்கப்பட்டு தமிழர்கள் தங்களுடைய சொந்த தாய் நிலத்திலேயே அகதிகளாக மாற்றப்படுவார்கள். கொஞ்ச நாள்ல இந்திக்காரங்களால அடிச்சு விரட்டப்படுவோம். அந்த நாளை எதிர்பார்த்து காத்திருங்கள். இது நாள் வரைக்கும் தூரத்துல இருந்த ஆபத்து இன்னைக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்னு கதவை தட்டுது. அதுதான் நம்முடைய இனத்திற்கான அபாய ஒளி. இப்பவும் அதை கேட்டு முழிச்சுக்கலன்னு வைங்க, கோவிந்தா கோவிந்தா. புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.